கதை கதை போமா.
பட்டாம்பூச்சியின் பயணம். ஒரு நாள் ஒரு சிறிய பையன் பட்டாம்பூச்சியைக் கண்டு அம்மாவிடம், அம்மா, இந்த பட்டாம்பூச்சி எங்கிருந்து வருது என்று கேட்கிறான். அப்போது அம்மா ஒரு இலையை காட்டி, முதல்ல பட்டாம்பூச்சி ஒரு சின்ன முட்டையா தொடங்குது. அந்த முட்டையிலிருந்து ஒரு குட்டி புழு பிறக்கும். அது முதலில் தன் முட்டையோட்டை சாப்பிடும். பிறகு அதை சுற்றியுள்ள இலைகளையும் சாப்பிடும். சாப்பிட்டு சாப்பிட்டு பெரிதான புழு ஒரு கூடு உருவாக்கி அதில் ஒளிந்து கொள்ளும். சில நாட்களுக்கு பிறகு அந்த கூட்டை உடைத்து அதிலிருந்து அழகான ஒரு பட்டாம்பூச்சி வெளியே வரும். அது தன் ஈரமான சிறகுகளை பரப்பி சூரிய வெளிச்சத்தில் உலரவிடுகிறது. சில நாட்களுக்கு பிறகு ஒரு அழகிய பட்டாம்பூச்சியை சிறுவன் ரசிக்கிறான். பையன் ஆச்சரியமாக அவன் அம்மாவிடம், அம்மா, பட்டாம்பூச்சி இவ்வளவு நிறமா இருக்குல்ல, எப்படி என்று கேட்கிறான். அதற்கு அம்மா, அவங்க சிறகில் இருக்கும் பிக்மெண்ட்ஸ் மற்றும் ஒளி விழும் விதம் காரணமாக தான் இப்படி அழகான நிறம் தெரிகிறது என்று விளக்குகிறார். அதே போல் ஒரு பட்டாம்பூச்சியின் சிறகை மைக்ரோஸ்கோப் அடியில் வைத்து பார்த்தால் சின்ன சின்ன குட்டி கூரை போல் காட்சியளிக்கும். ஏங்கம்மா, நம்மள மாதிரி அவங்களுக்கும் 2 கண்களா என்று பையன் கேட்கிறான். அம்மா, ஆமாப்பா, அவங்களுக்கும் 2 கண்கள் தான். அத காம்பவுண்ட் ஐஸ்னு சொல்லுவாங்க. அந்த கண்களால யூவி ஒளியை காண முடியும். அது மட்டும் இல்ல, ஒரு பட்டாம்பூச்சியில மொத்தம் 20,000 வகைகள் இருக்காமா, தெரியுமா உனக்கு? உனக்கு இன்னொன்னு தெரியுமா? பட்டாம்பூச்சிக்கு 6 கால்கள் இருக்கும். அவங்க கால் வழியாதான் ருசிப்பாங்க. ஓ, அப்படியா? உலகத்திலேயே பெரிய பட்டாம்பூச்சி எதுமா என்று பையன் கேட்க, குவீன் அலெக்சாண்ட்ரான்னு சொல்லப்படும் இனம்தான் ரொம்ப பெருசு. அதோட புழு கருப்பு கலர்லயும் பட்டாம்பூச்சி 28 சென்டிமீட்டர் வரையும் வளரக்கூடியது. அதே மாதிரி ரொம்ப வேகமா போற பட்டாம்பூச்சிய ஸ்கிப்பர்னு சொல்லுவாங்க. அது குதிரைக்கே ஈடு கொடுக்குமாமா. அண்டார்டிகால மட்டும் பட்டாம்பூச்சியே கிடையாதாமா. உலகத்துல மீதி எல்லா பக்கமும் இருக்கு. இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்குமா. இந்த மாதிரி எல்லா உயிரினங்களை பத்தியும் எனக்கு சொல்லுங்க. உனக்கு இல்லாமையா? கண்டிப்பா சொல்றேன் கண்ணா.
Thank you for watching and subscribe to our channel.